Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple E with specialization in electric vehicles and energy engineering.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். சிக்கல் தரும் 12 சமாளிப்பாரா mkstalin? இதுதான் பெரும் விவாதங்களை உருவாக்கி கொண்டிருக்குங்க. திமுகவுடைய கூட்டணிக்குள்ளாரதான், கூட்டணி தானே ரொம்ப சூப்பரா இருக்கே அப்படின்னா வெளியில இருந்து பார்த்தாதாங்க அப்படியே உள்ளுக்குள்ளார நிறைய பஞ்சாயத்துகள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாமே தொகுதிகள் குறித்து தான் அந்த டிமாண்ட் Politics ஐ பலரும் முன்வைக்கிறாங்க. பெரும்பாலான கட்சிகள் எதிர்பார்ப்பது 12 தொகுதிகளை அப்படிங்கிறாங்க. அதுல அந்த கட்சிகளுடைய சின்னத்தை காப்பாற்றுவது, கட்சியை பாதுகாப்பது, இப்படி பல உள் அரசியல் கணக்குகளும் இருக்கு. அதே நேரத்துல இது டார்கெட் 200க்கு தடையாக மாறிடுமோ அப்படின்னு யோசிக்கிறாரு mkstalin. இந்த நெருக்கடியை சமாளிக்க அவர் கையில் எடுத்திருப்பது ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறாங்க. அது அவருக்கு சக்சஸ கொடுக்குமா இல்ல சொதப்பி விடுமா? என்ன நடந்துட்டு இருக்கு திமுக கூட்டணிக்குள்ளார? இன்னொரு பக்கம் ஏங்க அவர் ஒரு குழந்தை மாதிரிங்க, அவர் கூட ஒரு 3 தீய சக்திகள் இருக்காங்க, அதனாலதான் இப்படி பேசுறாரு. கட்சி முழுமையான அதிகாரம் என்கிட்ட தாங்க, என்னுடைய கட்சிங்க அப்படின்னு டெல்லிக்கு பறந்திருக்காரு Anbumani. ஓஹோ, அந்த குழந்தை தாங்க உங்களை தலைவராக்குனது, அப்ப தெரியலையா ஒரு குழந்தைன்னு அப்படின்னு பதிலடி அட்டாக் கொடுத்திருக்காரு அருள்ங்க எம்எல்ஏ Ramadoss. அவர் சொல்லித்தான் இது நடந்தது அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஓப்பனாகவே இப்ப மோத தயாராகிட்டாங்க. யார் கையில் பாமக என்ன நிலையாக போகிறது என்கிற கேள்விகளும் பரபரப்பை கூட்டிக் கொண்டிருக்கு. இந்த பரபரப்புகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கணக்குகள், அந்த பரபரப்புகள் தான், பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பயமுறுத்திய Ramadoss, டெல்லி பறந்த Anbumani, யார் கையில் பாமக? பொதுவா வியாழக்கிழமை தான் பாமகவை சுற்றி பரபரப்பு இருக்கும்னா இப்பெல்லாம் போக போக வீக்கெண்ட்லயும் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லைங்க. சனி ஞாயிறு அப்படின்னு பரபரப்பு டென்ஷனை எகிர வச்சுக்கிட்டு இருக்கு பாமகவுடைய தொண்டர்களுக்கு. இப்ப லேட்டஸ்டா அவர் ஒரு குழந்தை மாதிரிங்க அப்படின்னு பாமகவுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் திரு ராமதாச சுட்டி காட்டியிருக்காரு திரு Anbumaniங்க. அந்த குழந்தை தாங்க 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களை தலைவரா அந்த பதவிக்கு கொண்டு வந்தது, அப்ப தெரியலீங்களா அவர் ஒரு குழந்தை அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காரு பாமகவுடைய சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏவான திரு அருள்ங்க. சரி, ஏங்க அவரு சீறியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, சென்னை சோழிங்கநல்லூர்ல நடந்த கூட்டத்துல 28ஆம் தேதி மருத்துவர் ஐயா வந்து ஒரு குழந்தை மாதிரி, அவருக்கு பின்னாடி ஒரு 3 தீய சக்திகள் இருக்காங்க, அதனால தான் தவறா வந்து அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. இழந்த பழம் விற்கிறவங்க எல்லாம் கூட கூட்டு வந்து பொறுப்பு போடுங்கன்னா போட்டுறாரு மருத்துவர் ஐயா அப்படின்னு கடுமையாக பேசிட்டு, அதன் தொடர்ச்சியாக பொதுக்குழுவை நிறுவனர் ராமதாஸ் வழிகாட்டுதலின்படி கூட்ட வேண்டும் அப்படின்னு மட்டும்தான் பாமகவுடைய கட்சி விதியில இருக்கு. ஆனா நிறுவனர் தான் அதிகாரம் மிக்கவர் அப்படின்னு கட்சி விதிகள்ல இல்ல. பொதுக்குழு மற்றும் கட்சியை நடத்த பாமக தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் ஆகிய மூவருக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு Anbumani தரப்பு கராராக முன்வைக்கிறாங்க. அதாவது நான் தான் மூச்சிருக்கும் வரை தலைவர் அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் தெரிவிச்சார் இல்லையா, அதற்கு பதிலடியாகத்தான் கட்சியுடைய முழுமையான அதிகாரமும் என் கையில தான் இருக்கு அப்படின்னு இப்ப ஓப்பனாகவே போட்டு உடைச்சிருக்காரு திரு அன்புமணிங்க. அது மட்டும் இல்லாம கூட்டணி விவகாரத்துல பாஜக தைலாபுரத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறது மருத்துவர் ராமதாஸ்க்கு ஏற்கனவே தெரியும். அவருடைய ஒப்புதலின் பேர்ல தான் அவங்க வந்தாங்க, விருந்து கொடுத்தோம். திரு CV Shanmugam AIADMK சைட்ல கூட்டணி தான் அப்படின்னு சொல்லியிருந்தா நான் அப்பவே அக்செப்ட் பண்ணியிருப்பேன், அது எனக்கு தெரியாது. சோ இங்க பொய் சொல்றது மருத்துவர் ராமதாஸ் தான் அப்படின்னு அடுத்தடுத்த அஸ்திரங்களையும் ஏவி இருக்காரு அன்புமணிங்க. அதோடு பாமக மற்றும் அதனுடைய மாம்பழ சின்னத்துக்கு உரிமை கோரி இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகளை சந்திக்கவும் Anbumani டெல்லிக்கும் பறந்திருக்காரு அப்படின்னு கூடுதல் தகவல்களும் வட்டமடிக்குதுங்க. சரி, ஏன் இப்படி அட்டாக் பண்ணியிருக்காருன்னு விசாரிச்சா அங்க டெல்லி தரப்புல இருந்து சில அழுத்தங்கள் வந்திருக்கு. கூட்டணியை இன்னும் உறுதிப்படுத்தவே இல்லை, முன்கூட்டியே உறுதிப்படுத்தினா மட்டும்தான் திமுகவை தோற்கடிக்க முடியும். சோ அக்டோபர் வரை தான் டைமு அப்படின்னு கெடு வச்சிருக்காங்க. அதுக்குள்ளார பேசி சமாதானம் ஆகிடுங்க அப்படின்னு. இரண்டாவதாக தொடர்ந்து பாஜகவுடைய பெயரையே தெரிவிச்சிட்டு இருக்காரு மருத்துவர் ராமதாஸ். அதனால பாஜகவுடைய இமேஜ் உடையது, தெரியாம பாஜகவோட கூட்டணி வச்சிட்டாங்க, அதனாலதான் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அப்படிங்கிற ஒரு பிம்பம் உருவாக்கப்படுது, அதை உடைக்க வேண்டிய கடமை உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சில அழுத்தங்களும் கொடுக்கப்பட அதன் தொடர்ச்சியாகத்தான் விளக்கமாகவும் Anbumani அது குறித்து பேசினாரு அப்படின்னும் இங்க பனையூர் வட்டாரங்கள்ல இருந்து தகவல்கள் வருதுங்க. அதே நேரத்துல தான் உருவாக்கிய பாமகவுல என்ன போல சாமானியனையும் எம்எல்ஏ ஆக்குனதே மருத்துவர் ஐயா தாங்க. நாங்க எல்லோரும் வழக்குகளை வாங்கியிருக்கோம், சிறைக்கு போயிருக்கோம், எல்லாமே யாருக்காக? பாமகவுக்காக தாங்க. எங்க மேல கொலை கொள்ளை வழக்குகள்லாம் இல்லைங்க, கட்சிக்காக வாங்கிய வழக்குகள் தாங்க இருக்கு. நாங்க யாரும் இழந்த பழம் விற்கிறவங்க இல்லைங்க. அப்படியே இருந்தாலும் சாலையில இழந்த பழம் விற்கிறவங்களுக்கும் குற்றப்பின்னணி உள்ளவர்களுக்கும் ராமதாஸ் பதவி போடுறாரு அப்படின்னு Anbumani குற்றம் சாட்டுறாரு. அப்படின்னா சாலையில இழந்த பழம் விற்கிறது குற்றமா? சாலையோர வியாபாரிகளை இப்படி கொச்சப்படுத்தலாமா? அவங்களும் ஒரு பாட்டாளி தாங்க, பாட்டாளிகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தாங்க நம்ம பாமக அப்படின்னு எக்கச்சக்கமாக Anbumani ராமதாஸ்க்கு லெசன் எடுத்திருக்காரு சேலம் மேற்கு பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு அருள்ங்க. அரசியல் ரீதியாக அருளடி கொடுத்திருக்கிறார் நிறுவன தலைவரான திரு ராமதாஸ் அப்படிங்கிறாங்க சேலம் தருமபுரி வட்டாரத்து பாமகவினர். இதுவரை ஓப்பனா அட்டாக் செய்யாதவங்க இப்ப பேசுறாங்களே அப்படின்னு விசாரிச்சா இறங்கி அடிக்கிறதுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு மருத்துவர் ராமதாஸ். கட்சி யார் கையில என்பதை இப்ப நிரூபிச்சே தீரணும், அதற்காகவும் இந்த அட்டாக் அரசியலை தீவிரப்படுத்தியிருக்காரு.
வாய்ஸ் தான் அருளுடையது, அதற்குள்ளார இருக்கிற கண்டென்ட் மருத்துவர் ராமதாஸுடையது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தொடர்ந்து புதிய புதிய பொறுப்பாளர்களை நியமிச்சபடியே இருக்காரு மருத்துவர் ராமதாஸ். இன்னொரு பக்கம் அன்புமணியுடைய டீம் என்ன பண்றாங்கன்னா, புதுசா பதவி போட்டவங்களோட யார் போய் புகைப்படம் எடுத்துக்கிட்டாலும் சரி, சால்வை போட்டு வாழ்த்தினாலும் சரி, நெருக்கமா இருந்தாலும் சரி, அவங்க எல்லோரையும் தேடி போய் சந்திச்சு அந்த சைடு போகாதீங்க, நீங்க இப்படியே இருங்க, அன்புமணி தான் எதிர்காலம் அப்படின்னு கேன்வாஸ்லாம் நடக்குது. அவங்களுக்கு வேண்டிய பல்வேறு உதவிகளும் வைட்டமின் பா உதவிகளும் செஞ்சு கொடுக்கறாங்க, தாராளமாக அள்ளி கொடுக்கறாங்க. மருத்துவருடைய கை ஓங்கிவிடக் கூடாது அப்படின்னு இந்த அரசுல தீவிரமா முன்வைக்கிறாங்க அப்படின்னும் பாமகக்குள்ளார பேச்சுகள் வருதுங்க. அதே நேரத்துல சேலம், தருமபுரியில தான் பாமக மிக வலுவாக இருக்காங்க. இந்த ரெண்டு மாவட்டத்துல மட்டும் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் பாமகவுல இருக்காங்க. இந்த சண்டையால தருமபுரி, சேலம் பாமகவுக்கு ரொம்பவே வீக்கா மாறுது, வாக்குகள் சிதறுகிறது, பலம் இழந்து போகிறது பாமக அப்படின்லாம் டாக்கு வர, இது சம்பந்தமாக தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் திரு சரவணனை தொடர்பு கொண்டு பேசணும். இப்பதான் மருத்துவர் திரு ராமதாஸ் அவருக்கு இந்த பொறுப்பை போட்டிருக்காருங்க. இங்க தருமபுரியை பொறுத்த வரைக்கும் பாமக முழுமையான பலத்தோடு தான் இருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் அப்பா மகன் ரெண்டு தரப்புமே ரெண்டு பேருமே அவங்க பேசி ஒரு சுமூகமான நிலைக்கு வரணும் அப்படிங்கறதான் எங்களுடைய எதிர்பார்ப்புகள். எங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு பேருமே எங்களுடைய இரண்டு கண்கள்ங்க. இந்த பிரச்சனையை ஒட்டி கட்சியில இருக்கக்கூடிய ஏனைய நிர்வாகிகள் வெளியில பேசாம இருந்தாலே பாதி ப்ராப்ளம் சால்வுங்க. மற்றபடி நாங்க முழுமையான பலத்தோடு தான் இருக்கோம். தேர்தல் நெருங்குற நேரத்துல பாமகவுடைய செல்வாக்கு என்ன என்பதையும் ஏனைய கட்சிகள் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சுருக்கமா முடிச்சுக்கிட்டாருங்க. ஆக மொத்தத்துல கட்சியுடைய தலைவர் நான் தான் எல்லா டிசிஷன்ஸும் எடுப்பேன், நான் இருக்கிற வரைக்கும் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் அன்புமணி அப்படின்னு கட்சி முழுமையாக தன் கண்ட்ரோல்ல இருக்குன்னு நிரூபிக்க தயாராகிட்டாரு மருத்துவர் ராமதாஸ். இல்ல கட்சியில முழுமையான அதிகாரம் என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சட்ட ரீதியாக பாமகவை தன்வசம் வைத்துக் கொள்ள தீவிரம் காட்ட தொடங்கியிருக்காரு அன்புமணி. டெல்லிக்கெல்லாம் பறந்திருக்காரு. இப்ப யார் கைக்கு பாமக போகும் என்கிற விவாதம் தான் பரபரப்பை கூட்டி கொண்டிருக்கு. இரண்டு பேரும் கைகள் கோர்த்து பாமக கொடியை தாங்கி நிக்கணும் என்பதுதான் அடிமட்ட தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. போர்க்கொடி தூக்கும் கூட்டணி கட்சிகள், தலை சுற்றலில் mkstalin டிமாண்ட் அரசியல். 174 தொகுதிகளில் கடந்த 2021 திமுக போட்டியிட்டது. காங்கிரஸ் கட்சி பார்த்தோம்னா 25 தொகுதிகள், VCK 6 தொகுதிகள், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இந்திய கம்யூனிஸ்ட் அப்புறம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலா 6 6, அப்புறம் மதிமுக 6, IUML 3, மமக 2, தவாக திரு வேல்முருகனுடைய பார்ட்டி 1, மவிக 1, ஆத்தாபே 1, கோமுதேக 3, இப்படி மொத்தமாக 234 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. இதுல திமுகவுடைய சின்னத்திலும் சில கட்சிகள் போட்டியிட்டாங்க. அந்த வகையில பார்த்தோம்னா உதயசூரியன் சின்னம் போன தேர்தலில் 187 தொகுதிகளில் போட்டியிட்டதுங்க. கூட்டணிக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதிகள்னு பார்த்தோம்னா திமுக 173, அப்ப கூட்டணி கட்சிகளுக்கு 61 தொகுதிகளை ஒதுக்குனாங்க. இப்ப திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, போன முறை அதிமுக பாஜகவை வீட்டுக்கு அனுப்பணும், 10 ஆண்டு ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும், அதனால நீங்க கொடுத்த குறைஞ்ச தொகுதிகளை நாங்க ஏத்துக்கிட்டோம். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது, வலிமையாக இருக்கும். கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் கடந்து ரொம்ப சூப்பரா இந்த கூட்டணி உறுதியா பயணிச்சிட்டு இருக்கு. தேசிய அளவுல பாஜகவுக்கும் சிம்ம சொப்பனமாக நம்ம பயம் காட்டி கொண்டிருக்கிற ஒரு கூட்டணியா இருக்கு. இந்த முறை ஆட்சியை தக்க வச்சுக்கணும்னா எங்களுக்கு அதிக தொகுதிகள் வேணும். முதல் பால ஃபர்ஸ்ட்லயே போட்டவர் யாருன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரான திரு தொல் Thirumavalavan. சில மாதங்களுக்கு முன்பாகவே கூடுதல் தொகுதிகள், அதிகார பகிர்வு, துணை முதலமைச்சர் பதவி அப்படின்லாம் அந்த டாக்கை உருவாக்குனாங்க. கொழுந்து விட்டு எரிஞ்சது. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு மாதிரி சமாதானம் ஆனாங்க. மறுபடி இப்ப லேட்டஸ்டாக திரு தொல் Thirumavalavan ஒரு விழாவில் VCKவுக்கு 10 சீட்டு தருவோம், அதுக்கு மேல தரமாட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க, அது அவங்களுடைய நிலைப்பாடா வேணா இருக்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் 234 தொகுதிகளையும் போட்டி போடுற அளவுக்கு நம்ம வலுவாக இருக்கோம், நம்ம கிட்ட அந்த தகுதி இருக்கு, அதனால டீ பண்ணெல்லாம் கொடுத்து ஏமாத்திரலான்னு நினைச்சிட வேணாம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியில அவர் பேசினது. இன்னொரு பக்கம் அது திமுகவுடைய தலைமையை குத்துற மாதிரியும் இருந்தது. அதாவது நாங்கள் வலிமையாக இருக்கோம் அப்படின்னு கோடிட்டும் காட்டியிருக்காரு. இது ஒரு சின்ன உதாரணம் தாங்க. இதே நிலைப்பாடு தான் 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் கிட்டயும் இருக்கு, மதிமுக கிட்டயும் இருக்கு. கூட்டணி கட்சிகளை சமாளிக்கக்கூடிய, அவங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்கக்கூடிய பொறுப்பு முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு mkstalin சீனியர் அமைச்சரான திரு EV Velu ஒப்படைச்சிருக்காரு. அவரும் வெவ்வேறு வகையில கூட்டணி கட்சிகள்கிட்ட பேசிட்டு தான் இருக்காரு. ஆனா இந்த முறை எல்லா கூட்டணி கட்சிகளும் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஏன்னா திமுகவுடைய தேவையை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி நடந்தால் மட்டும்தான் பாஜகவை இங்க வேரூன்ற செய்ய முடியாது. சென்ட்ரல்ல பாஜகவும் ஆட்சி புரிகிறதால திமுகவை நோக்கியும் பல டார்கெட் அவங்க முன் வச்சிட்டு இருக்கிறதால, விசாரணை அமைப்புகளும் ஏவப்பட்டு கொண்டிருப்பதால ஒரு வெற்றி தான் அவர்களுக்கு முட்டுக்கட்டை போடுவதாக இருக்கும். கொள்கை ரீதியாகவும் திமுக வெற்றி பெறணும், திராவிடம் தமிழ் தேசியம் என்கிற கொள்கை அடிப்படையில. சோ திமுகவுக்கான தேவை நிறைய இருக்கு. அந்த தேவையை ஒட்டி அவங்க நம்மளை விட்டு விலக மாட்டாங்க. சோ இதை நம்ம பயன்படுத்திக்கலாம் தான் ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய டிமாண்ட் Politics ஐ கூடுதலா முன் வச்சிட்டு இருக்காங்க. அதாவதுங்க, தொழிலாளர்கள் விவசாயிகள் சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை வருதுன்னா அதை பேசி சமாதானம் செய்ய, சரி கட்ட, அதற்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய ஆதரவு.
பாஜகவை கடுமையாக எதிர்க்கணும், அவர்களுடைய மதவாத கொள்கைகளை தீவிரமாக எதிர்த்து களமாடணும். இன்னொரு பக்கம் ஆளுநருடைய அரசியல், திரு RN ரவியுடைய அரசியல், அதற்கு எதிராக களமாடணும் அப்படின்னா நமக்கு கூட்டணியில VCK இருக்கு, திரு தொல் Thirumavalavan இருக்காரு. சரி, இந்த பக்கம் வட மாவட்டங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது, தமிழ் தேசியம் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயம் விமர்சனங்கள் முன் வைக்கப்படுது, அப்படியா ஓகே கூப்பிடுங்க நம்முடைய திரு வேல்முருகனா தாவாக்காவை அப்படின்னு அவரை வச்சு சரி கட்டலாம். இன்னும் சொல்லப்போனா வன்னியர் சமூகம் சார்ந்து ஏதாவது அந்த விமர்சனங்கள் ஆளும் திமுகவுக்கு வந்தாலும் வேல்முருகனை வச்சும் சமாளிச்சுக்கலாம். அடுத்து சிறுபான்மையினர்களுக்கு ஆதரவாக தான் இந்த ஆட்சி இருக்கு, சிறுபான்மையினர்களுக்காக குரல் கொடுக்கிறது, பாஜக எதிர்ப்புலையும் தீவிரமா இருக்கு என்பதை தேசிய அளவுலையும் உணர்த்துவதற்கு காங்கிரஸ் கட்சியும் கூட்டணியில இருக்கு. இன்னொரு பக்கம் கொள்கை ரீதியா பாஜக பதிலடி கொடுக்க வைகோ அவர்களும் இருக்காரு, மதிமுகவும். சோ இப்படியாகத்தான் 4 வகைகள்ல இந்த 4 ஆண்டு ஆட்சியையும் நடத்திய வண்ணம் இருந்தார், கூட்டணியை வச்சு சமாளிச்ச வண்ணம் இருந்தாரு திரு mkstalin. ஆனா இதை ஒன்ன மட்டுமே வச்சு இந்த ஓராண்டையே நிரப்பிட முடியாது, அடுத்த 5 ஆண்டுக்கான திட்டமிடலையும் போட்டுவிட முடியாது என்கிற யதார்த்தத்தை புரிஞ்சிக்காம இல்ல திமுக தலைமை அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சிக்கல் தரும் 12 சமாளிப்பாரா ஸ்டாலின்? கால் நூற்றாண்டு கால அரசியல்ல தங்களுடைய வெற்றியின் மூலமாக தற்போது மாநில கட்சி என்கிற அந்தஸ்தையும் பெற்றிருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிங்க. அந்த அந்தஸ்தை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல குறைஞ்சது 8 எம்எல்ஏக்களையாவது VCK பெற்று இருக்க வேண்டும். அப்ப போன முறை போட்டியிட்ட அதே 6 தொகுதியில போட்டியிட முடியுமா என்ன? அதற்காகத்தான் VCK பொறுத்த வரைக்கும் இரட்டை இலக்கத்துல இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா ஒரு 12 தொகுதிகள் இப்போதைக்கு எதிர்பார்ப்புகளை பதிவு செய்யறாங்க. ஆனா இரட்டை இலக்கத்துக்கே வாய்ப்பு இல்லை அப்படின்னு திமுக தலைமையில இருந்து சிக்னல்கள் வர்ற அந்த கோபத்துலதான் நாங்க 30 தொகுதிகள் வரை கேட்போம் அப்படின்னு அதை ஒரு பேசு பொருளாகவும் வெளியில மாற்றி விட்டுருக்காங்க VCK கட்சியினர் சிறுத்தைகள்ங்க. சரி, இன்னொரு பக்கம் சிபிஎம் பார்ட்டி எடுத்துக்கிட்டோம்னா அவங்களும் போன முறை 6 தொகுதிகள்ல போட்டியிட்டாங்க. இந்த முறை அவங்களும் 12 தொகுதிகள் வரை வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகளை பதிவு செஞ்சிருக்காங்க. அதே 12 தொகுதி கணக்க சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் எதிர்பார்ப்பை பதிவு செஞ்சிருக்கு. ஆல் இந்தியா லெவல்ல தங்களுடைய எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கணும். சவுத்துல தான் 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் இப்போ கொஞ்சமாவது செல்வாக்கு இருக்கு, அந்த செல்வாக்கின் மூலமாக அதிகாரத்திலும் பங்கு பெறணும் அப்படின்னும் 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கணக்கு போடுறாங்க. இன்னொரு பக்கம் உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டதாலதான் பெரிய மதிப்பே கிடைக்கல நமக்கு, நம்ம சொந்த சின்னத்துல இந்த முறை போட்டியிடணும், அதுவும் 2 தொகுதிகளுக்கு குறையாம நம்ம போட்டியிடணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் திரு வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சி அவங்களும் தீவிரம் காட்ட தொடங்கியிருக்காங்க. திரு ஜவாஹருல்லா, திரு கமல்ஹாசன் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினரும் ஒருவேளை உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிடுற மாதிரி இருந்தாலும் கூட கூட்டணி கட்சியினர் முன்பை விட கூடுதல் தொகுதிகள் வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகளை பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா இவை எல்லாமே பூர்த்தி செஞ்சா திமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மிஷன் 200 என்பதை சக்சஸ் ஆக்க முடியுமா அப்படின்னு கேள்வி வருது. அதிக தொகுதிகளில் திமுக போட்டியிட்டால் மட்டும்தான் அந்த 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளையும் வெற்றி பெற வைக்க முடியும். திமுகவுக்கு தான் இன்னும் வலிமையான அந்த சின்ன பலமும் இருக்கு. ஸோ திமுக இதை கணக்கு போடுது. ஆனா கூட்டணி கட்சியினர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னா 2 2 தொகுதிகளை ஒவ்வொரு கூட்டணி கட்சிக்கும் கொடுத்திருந்தாங்க. ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு 6 சட்டமன்ற தொகுதின்னு கணக்கு போட்டா கூட 2 தொகுதிகளுக்கு 12 சட்டமன்ற தொகுதிகள் வருது. அப்ப நீங்க அதை கொடுக்கறதுக்கு என்ன தயக்கம் அப்படின்னு கேக்குறாங்க. அதே நேரத்துல காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் போன முறை 25 சட்டமன்ற தொகுதிகளை கேட்டாங்க. இந்த முறை அவங்க 40க்கும் மேற்பட்ட தொகுதிகளை எதிர்பார்க்கிறாங்க. அதற்கான நிர்பந்தத்தை உருவாக்குற மாதிரியும் இன்னொரு பக்கம் திரு விஜய் தவெக அவங்களோட ஒரு சாஃப்டான அப்ரோச்சை கையாளுறாங்க. இப்ப சமீபத்துல திரு செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ் பாமக அவரை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அரசியல் இல்லை அப்படின்னாலும் கூட ஏனைய கட்சிகளோடு அந்த தேசிய கட்சி அப்படின்னு பதிவு செய்யற மாதிரி ஒரு தோழமையை பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் மரியாதைக்குரிய தேசிய கட்சி, அதிக இடங்கள் இருந்தா அது கூட்டணிக்கு நல்லது என்பதை உணர்த்திக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில தான் மதிமுக அவங்க இப்ப பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி முடிச்சுட்டு ஜூன் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நேற்றைக்கு நிர்வாக குழு கூட்டமும் நடந்து முடிஞ்சிருக்கு. அங்கேயும் 12 தொகுதியை ஒட்டி சில விவாதங்கள் வெடிச்சிருக்குங்க. அதை சுற்றி பொதுச் செயலாளரான திரு வைகோ இரட்டை இலக்கத்துல தொகுதிகள் வேணும் அப்படின்னு கேட்டாரு அப்படின்னு ஒரு டாக் வெளியிலையும் ஓடுனதுங்க. ரொம்ப கோபத்தோடு இதை மறுத்தாரு திரு வைகோ. நான் எங்காவது அப்படி ஒரு வார்த்தையாவது பேசியிருப்பேனா, ஏன் நினைச்சதெல்லாம் வெளியில வந்து செய்தியாளர்கள் பேசுறீங்க அப்படின்லாம் கோவப்பட்டாரு. திமுக கூட்டணியில உறுதியா இருக்கும் என்பதையும் உறுதிப்படுத்தியிருந்தாரு. அதே நேரத்துல அந்த 12 தொகுதிகள் என்பது எப்படி வந்ததுன்னா, முதன்மை செயலாளரான திரு துரை வைகோ தேர்தல் ஆணையத்துல அங்கீகாரம் பெற வேண்டும்னா 8 சட்டமன்ற உறுப்பினர்களாவது மதிமுக சார்பாக வெற்றி பெற்று இருக்கணும். அதை ஒட்டி தான் திமுக கிட்ட 12 தொகுதிகள் கேட்கலாம். இது கூட என்னுடைய முடிவு கிடையாது, மதிமுக தலைமை கழகம் தான் முடிவெடுக்கும். திமுக கிட்ட 12 தொகுதிகள் கேட்போம்னு யாரும் யோசிக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. கட்சிக்கான அங்கீகாரம் வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் 12 தொகுதிகளிலாவது போட்டி போட வேண்டும் என்றுதான் பேசணும். ஆனா இதற்கு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரமும் தலைமைக்கு தான் இருக்கு அப்படின்னு துரை வைகோ, அதாவது மதிமுக சார்பாக ஒரு விளக்கமும் கொடுக்கப்பட்டதுங்க. இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ஒவ்வொரு கட்சிக்குமே தங்களுடைய கட்சியை காப்பாற்றிக் கொள்ள, சின்னத்தை பாதுகாத்து கொள்ள சில நெருக்கடிகள் இருக்கு. அதை ஒட்டித்தான் திமுக தலைமை கிட்டையும் அதிக தொகுதிகள் என்கிற டிமாண்ட் அரசியல இப்ப இருந்தே முன்வைக்கிறாங்க.
புற சூழல்லையும் குறிப்பா அதிமுக கூட்டணிக்குள்ளாரையும் இந்த கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற டாக்கெல்லாம் பெரிய பூதாகரமாக வெடிச்சிட்டு இருக்கு. இது பொது சமூகத்திலும் இது ஒரு பேசுபொருளாகவும் மாறி இருக்கு. ஸோ ஒரு சாதகமான சூழல் ஏற்படுது, அதை பயன்படுத்திக்கிட்டு ஆட்சியில பங்கெல்லாம் கூட கேட்க வேணாம், அதிக தொகுதிகளை கேட்கலாம், திமுகவும் இறங்கி வரும் அப்படிங்கறதான் கூட்டணி கட்சிகளுடைய ஒரு கணக்கா இருக்குங்க. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் உதயசூரியன் சின்னத்துக்கு தான் பலம் இருக்குங்க தமிழ்நாட்டுல, இரட்டை இலைய வீழ்த்தக்கூடிய அளவுக்கு. இப்ப காங்கிரஸ் கட்சிக்கு 2016 என்ன பண்ணோம், அதிக அளவிலான தொகுதிகளை அள்ளி கொடுத்தோம். ரிசல்ட் என்ன ஆச்சு? காங்கிரஸ்க்கு அதிகமாக கொடுத்ததாலதான் சுமார் 1.31% அளவுல திமுக ஆட்சி பொறுப்புக்கு வர முடியல. இந்த முறை அந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னு தான் 2021 25 தொகுதிகள் மட்டும் காங்கிரஸ்க்கு கொடுக்கப்பட்டது. இப்பயும் அதே போலதான் திமுக தலைமையும் முடிவெடுக்குது. இப்ப திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் ஒரு 60 தொகுதிகள் மட்டும்தான் போன முறை மாதிரியே கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கலாம். மீதி 174 தொகுதிகள் திமுக தான் போட்டி போடணும். அதையும் தாண்டி கூட்டணி கட்சிகள் ஏதாவது நிர்பந்தம் கொடுத்தா வீக்கான தொகுதிகளை அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு ஸ்ட்ராங்கான தொகுதிகளை திமுகவை எடுத்துக்கணும் அப்படின்னு தான் இப்போதைக்கு யோசனைகள் ஓடிக்கொண்டிருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலய சீனியர்கள். 1 கோடி ஃபேமிலிஸ், 2 கோடி மெம்பர்ஸ், ஒர்க் அவுட் ஆகுமா ஸ்டாலினின் புது ரூட்? ஓரணியில் தமிழ்நாடு. ஒரு பக்கம் எதிர்கட்சிகளுடைய அடுக்கடுக்கான ஆர்ப்பாட்ட போராட்ட அரசியல், இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகள் அதிக தொகுதிகளை எதிர்பார்த்து கொடுக்கின்ற அந்த அழுத்தங்கள். இந்த ரெண்டையும் சமாளிக்கணும் அப்படின்னா சொந்த கட்சியை வலுவாக்கிக்கணும். அப்ப மக்களை நோக்கி போங்க அப்படின்னு கட்டளை போட்டிருக்காரு திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு mkstalin. அந்த வகையில தான் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஓரணியில் தமிழ்நாடு என்பதை தீவிரமாக முன்னெடுக்கிறாங்க. அதாவது 1 கோடி குடும்பங்களை போய் சந்தியுங்க, அவங்க கிட்ட பேசுங்க, அதன் மூலமாக 2 கோடி உறுப்பினர்களை கட்சியில சேருங்க அப்படின்னு கட்டளை போட்டிருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு ஸ்டாலின் அரசாங்கம் எப்படி செயல்படுது, வேற என்னெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம் என்கிற கேள்விகளை முன்வைங்க. திமுக அரசாங்கத்துடைய திட்டங்கள் அடங்கிய அந்த புத்தகங்களை கொடுங்க, அதுல எந்தெந்த திட்டங்கள் உங்களுக்கு பலன் கொடுத்திருக்கு என்பதையும் இப்படி எல்லாவற்றையுமே பதிவு செய்யுங்க. முழுக்க முழுக்க டிஜிட்டல் பதிவுகளாக இருக்கு. மெம்பர்ஷிப் சேர்த்துவது, அப்புறம் OTP number வரும், அதுக்கப்புறம் தான் அவங்கள உறுப்பினர்களாக சேர்த்துறாங்க. யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது, உங்களுக்கு ஆர்வம் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கணும். ஒரு மாதத்துல குறைஞ்சது 3 முறை போங்க. பூத் கமிட்டி மெம்பர்ஸ் 68,000 பூத் கமிட்டிகளும் நிச்சயமாக நம்ம பிரச்சனைகளை தீர்த்தரலாம். 2026 தனிப்பெரும்பான்மையும் திமுக பெற்றுவிடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.